இயேசுவானவர் சிலரை தவிர இந்த சத்தியத்தை மற்றவர்கள் விளங்கிக் கொள்ளக் கூடாது என்று நினைக்கிறாரா? Is he a partial God? பட்சபாதம் உள்ள ஒரு தேவனையா நம்மை உண்டாக்கினார் அல்லது அவரையா தேவன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம் என்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே எழும் என்று சொன்னால், இயேசுவானவர் சிலரை தவிர சத்தியத்தை மற்றவர்கள் விளங்கிக் கொள்ளக்கூடாது என்று நினைக்கிறாரா? இல்ல, அப்படி நீங்க தவறாக அவர் நினைத்து விடவே கூடாது. இல்லை, Jesus conceals truth for us, not from us. நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். இயேசுவானவர் அல்லது நம்முடைய தேவன் இந்த வேதத்தை நமக்கு கொடுத்தவர் இந்த சத்தியத்தை அல்லது இதனுடைய மறைபொருளை நமக்காக மறைத்து வைக்கிறார் ஒழிய நம்மிடத்திலிருந்து மறைத்து வைக்கவில்லை. நான் பொக்கிஷம் என்று சொன்னேன் அல்லவா, அது பிள்ளைகளுக்காக வாரிசுகளுக்காக மறைத்து வைக்கப்படுகிறது, வாரிசுகளிடத்தில் இருந்து அல்ல, கள்ளர்களிடத்திலிருந்து மறைக்கப்படுகிறது. அதே போல இயேசு Christ இந்த வார்த்தைகளை எல்லாரிடத்திலும் இருந்து மறைக்கல. தன்னுடைய பிள்ளைகள் அதை அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும், ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காக மறைத்து வைக்கிறாரே ஒழிய உன்னிடத்திலிருந்து அல்ல. நீ அறிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக உனக்காக தான் மறைத்து வைக்கிறார். நீ அதை சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக மறைத்து வைக்கிறார். சாட்டன், சத்துருவானவன், நீங்கள் வாசிக்கிற இதே வேத வசனத்தை அவனாலும் வாசிக்க முடியும். ஆனால் இந்த வேத வசனத்தினுடைய கருத்தை அவனால ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த வேத வசனுடைய கருத்தை அவனால புரிந்து கொள்ளவும் முடியாது. ஏனென்று சொன்னால் எழுதப்பட்டிருக்கிறதே அப்படி எழுதப்பட்ட விதமாக எடுப்பான். நீங்க ஆண்டவராகிய இயேசு Christ கிட்ட அவன் வந்து சோதிக்கும் போது பேசுறது it is written அப்படின்னு சொன்னான். இது இப்படி எழுதி இருக்கு. ஆண்டவராகிய இயேசு Christ இப்படியும் எழுதி இருக்கிறதே, it's also written அப்படின்னு சொல்லிட்டு வசனத்தை காண்பித்தார். அப்ப பிசாசு வேத வசனத்தை பாத்தீங்கன்னா உங்களை போலவே வாசிப்பான், அதனுடைய கருத்தை புரிந்து கொள்ள மாட்டான். இன்னொரு இடத்துல இப்படியா எழுதப்பட்டு இருக்கிறது, அதிலிருந்து இதனுடைய கருத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்று அவன் பார்க்க மாட்டான். ஆனால் ஆண்டவராகிய இயேசுக்கு சொல்லிக் கொடுத்தாரு, it's written like that, okay, but it is also written like that என்று சொல்லி இப்படியும் எழுதியிருக்கிறது என்று சொன்னார். நீங்களும் அப்படிதான் பார்க்க வேண்டும். எழுதியிருக்கிறதை அறிந்து கொள்ளுகிற நீங்கள் ஏன் இப்படி எழுதியிருக்கிறது, ஏன் இன்னொரு இடத்துல இப்படியா எழுதி கொண்டு எழுதப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இந்த வார்த்தையினுடைய கருத்தை இன்னொரு இடத்துல வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிற அந்த வசனம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறதாக அது இருக்கிறது. எப்படி சொல்லுகிறேன்? இந்த பிசாசானவனுக்கு எப்படி அந்த வார்த்தையின் கருத்து புரியாதோ அதே போல வாசிக்கிறதான தேவ பிள்ளைகளுக்கு இந்த கருத்து புரியவே கூடாது என்பதுல அவன் மிகவும் தந்திரசாலியாக இருக்கிறான். ஏன் அவனுக்கு புரியல, விளங்க மாட்டேங்குது, வாசிக்கிற உனக்கும் புரியக்கூடாது என்று அவன் விரும்புகிறான். உனக்கு இந்த வார்த்தையை கொடுத்த கர்த்தரோ நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார்.